சிவ வணக்கம். நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். பஞ்சபூதங்கள் பற்றின சில விளக்கங்களை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பஞ்சபூதங்கள் மனித உடலோட எப்படி தொடர்பு கொண்டு இருக்குது, எந்த அளவுக்கு இது அதிக அளவில் மனிதனுடைய உடலில் பங்களிப்பு எடுத்துக்குது அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் இதில் இருக்கிற கர்மா என்னங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். இந்த கர்மங்களை நீங்கள் எப்படி டெஸ்ட்ராய்ட் பண்ணுறது, அழிக்கிறது, அதாவது சுத்தமாக அழிக்க முடியாது, ஆனால் இதனுடைய ஆற்றலையும் வீரியத்தையும் உங்களால் குறைக்க முடியும். இதெல்லாம் எப்படிங்கிறத தான் நாம் இன்றைக்கி இதில் பார்க்க போகிறோம். அதாவது பிருத்துவி அப்படின்னு ஒன்று, அப்பு, தேயு, அனல், விசும்பு, இதெல்லாம் சித்தர்கள் சொல்லி வச்சிருக்கிற பெயர்கள். பிருத்துவி அப்படின்னா பூமி, அப்புன்னா ஜலம், தேயுன்னா அக்னி, அனல் அப்படின்னு சொல்லுவாங்க இதை, வாயுன்னா உங்களுக்கு காற்று, கனல் விசும்பு அப்படின்னாக்க ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களை எல்லாம் இந்த மாதிரி பெயர்கள் இட்டு தான் சித்தர்கள் அழைப்பாங்க. இப்போது இந்த பஞ்சபூதங்கள் மனித உடலோடு எப்படி தொடர்பு கொண்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நான் சொல்கிறத கவனித்தாலே கண்டுபிடிக்க முடியும். யார் ஒருவர் ஒரே ஊரில் நீண்ட காலமாக இருக்கிறாங்க, ஒரே தொழிலை தலைமுறை தலைமுறையாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, உட்கார்ந்த இடத்துலேயே வியாபாரங்களை செய்வாங்க, லாபங்களை ஈட்டுவாங்க, மற்றவங்களை வச்சு வேலை வாங்குவாங்க, அவங்கள தேடி எல்லாமே வந்துடும். அவங்க எங்கேயும் அலையணும்னு அவசியமே கிடையாது. உற்றார்களோ உறவினர்களோ நண்பர்களோ தான் பெற்றெடுத்த குழந்தைகளோ தாய் தகப்பனோ இப்படி யாராக இருந்தாலும் அத்தனை பேருமே அவங்களுக்கு ஒரு லாபம் ஈட்டி கொடுக்குறவங்களாகவே இருப்பாங்க. ஒரு சாமர்த்தியமான ஒரு சாதுரியம் மிக்கவர்களாக, ஒரு ஆற்றல் உள்ளவர்களாக இருப்பாங்க. அதிகமாக இவங்களுக்கு கோபமே வராது. ரொம்ப அப்படியே எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. அப்படி காதில் வாங்கி அப்படி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு சிரிச்சுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி கேரக்டரில் யாரெல்லாம் இருக்காங்களோ இவங்க எல்லாரையுமே மண் தத்துவம் அதிக அளவில் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்கோம். மண் தத்துவம் அதிகமாக இருக்கிறவங்க தான் அந்த ஒரே இடத்துல இருந்து வாழ்நாளை கழிக்கக்கூடியவர்கள், ஒரே தொழிலை தலைமுறையாக செய்யக்கூடியவர்கள். உதாரணத்துக்கு விவசாயம், அக்ரிகல்ச்சரை நீங்கள் எடுத்துக்கலாம். மண் சார்ந்த துறையில் எந்த வேலையாக இருந்தாலும், பாத்திரம் தயாரிக்கிறது, பித்தளை பாத்திரம், சில்வர் பாத்திரம் தயாரிக்கிறது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும், நகை செய்கிறது, இப்படி எதுவாக இருந்தாலும் இவங்க மண்ணுக்குள்ளேருந்து கிடைக்கிறத எல்லாத்தையும் வச்சு தான் உற்பத்தி செய்கிறவங்களாகவும் உருவாக்குறவங்களாகவும் இருப்பாங்க. இதெல்லாமே மண் தத்துவம் அதிகமாக உள்ளவர்கள். சரிங்களா? இப்போ ஜலம், நீர் தத்துவம் ஒருத்தருக்கு அதிகமாக இருந்தால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, பயங்கர மன சஞ்சலம் உள்ளவங்களாக இருப்பாங்க, பயங்கர ரொமான்டிக் சென்சேஷன் அதிகம் உள்ளவங்களாக இருப்பாங்க.
ஒரு சபலம் சலனம் ரெண்டுமே உள்ளவங்களாக இருப்பாங்க. சலனத்துக்கும் சபலத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டு குணங்களும் உள்ளவங்களாக இருப்பாங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை முடிவுகளை மாற்றி மாற்றி எடுப்பாங்க. பேசுனதை மாற்றி மாற்றி பேசுவாங்க. ஏன்னா இந்த நீர் தத்துவமானது ஒரு நிலையில் இருக்காது. எப்போவுமே இது அல்லாடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். இந்த கேரக்டர் ஒரு மனிதருக்கு அதிகமாக இருக்குன்னா இவங்க எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த அக்னி ஒருத்தருக்கு அதிக அளவில் இருக்குது, அந்த நெருப்புத்தன்மை அனல் தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னாக்கா அதிக அளவில் முன்கோபம் வந்து இவங்களுக்கு வந்து வரும். அதே மாதிரி யாராலையும் முடிக்க முடியாத வேலைகளையும் இவங்க வந்து முடிப்பாங்க. உறுதித்தன்மை வந்து அதிக அளவில் இவங்கக்கிட்ட வந்து இருக்கும். அதிகமான மிலிட்ரி, போலீஸு, அப்புறம் வந்து நம்ம டாக்டர்ஸ், இராணுவம் சார்ந்த விஷயங்களில் டாக்டர்லேயே அறுவை சிகிச்சை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக வந்து இருப்பாங்க. பயங்கர ஷார்ட் டெம்பராக வந்து இருப்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் இவங்களை வந்து சாட்டிஸ்ஃபைடே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு ஒரு பிடிவாத குணம் வந்து உள்ள ஒரு கேரக்டர் வந்து இந்த நெருப்பு தத்துவம் அதிகமாக இருக்கிறவங்க வந்து இருப்பாங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கனாக்கா இந்த காற்று. இந்த காற்று தத்துவத்தை அதிகமாக உட்கொண்ட மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, நிறைய ட்ராவல் வந்து பண்ணுவாங்க, நிறைய வந்து பேசுவாங்க. மார்க்கெட்டிங் ஃபீல்டுலலாம் இவங்க தான் அதிகமாக எக்ஸ்போஸ்டாக இருப்பாங்க. மண் வித்து காற்று, இது ரெண்டும் கலந்த கம்பைண்டாக இருப்பாங்க. இல்லை நீர் வித்து காற்று கலந்தவங்களாக இருப்பாங்க. இந்த காற்று கூட எல்லாமே கனெக்ட் ஆகும், எல்லாமே கனெக்ட் ஆகும். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டரில் இருப்பாங்க. பட் பர்டிகுலராக வாயு தன்மை அதிகமாக கொண்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, நிறைய அலைச்சல், நிறைய ட்ராவல், இருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடம். இவங்களுக்கு வந்து ட்ராவல் அண்ட் மார்க்கெட்டிங் ஃபீல்டு நல்லா செட் ஆகும். அதே மாதிரி நல்லா பேசுகிற ஆக்டிவிட்டீஸ் வந்து நிறைய இருக்கும். சரி, இப்போ இந்த ஆகாய தத்துவம் அதிக அளவில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னாக்கா, குருவாக இருப்பாங்க, டீச்சிங் ப்ரொஃபஷ்னலில் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிறருக்கு போதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆகாயம்னாலே அது குரு சார்ந்த சப்ஜெக்டுன்னு அர்த்தம். ஸோ இவங்க எல்லாருமே வந்து இன்னொருத்தருக்கு போதிக்கிற ஒரு போதனையாளர்களாக இருப்பாங்க. இப்படி தான் இந்த பஞ்ச பூதங்கள் மனிதனுடைய உடலில் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு. இந்த கர்மா ரிலேட்டடாக தான் ஒவ்வொருத்தருனுடைய வாழ்க்கையும் வந்து அமைஞ்சிருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மண் தத்துவம் அதிகமாக உள்ளவர்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், என்ன மாதிரி கர்மாக்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதிக அளவில் உற்றார் உறவினர் பங்காளிகள் சண்டை வந்து இருக்கும். அதே மாதிரி சொத்து பிரச்சனைகள் அதிக அளவில் வந்து இருக்கும். ஒரு இடம் வாங்கியிருப்பாங்க, அதில் வீடு கட்ட முடியாது. அப்படியே கட்டியிருந்தாலும் அதில் அவங்க இருக்க முடியாது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஃபுல்லாகவே நிலம் சார்ந்த கர்மாக்கள் உள்ளே அடங்கியிருக்கும். நிலம் சார்ந்த கர்மாக்களை எதை கொண்டு நீங்கள் அழிக்க முடியும்? நீரை கொண்டு தான் இந்த நிலம் சார்ந்த கர்மாக்களை அழிக்க முடியும். சரிங்களா?
ஒவ்வொரு கர்மாவையும் எப்படி டெஸ்ட்ராய் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கும் ஒரு ஃபார்மட் இருக்குது. அதன் பிரகாரம் தான் இதை வந்து பண்ண முடியும். கரெக்டாக வந்து சக்ஸஸ் ஆகும். இப்போ ஒரு ஜாதகர் என்கிட்ட வராங்க அப்படின்னாக்கா, இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, அதாவது மண் சார்ந்த பிரச்சனை. முதல்ல அந்த ஜாதகர் எந்த தத்துவம்னு தெரிஞ்சிட்டாலே அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு என்னால் சொல்ல முடியும். அப்படி அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை எப்படி வந்து கிளியர் பண்ணுறது, அதை கிளியர் பண்ணால் மட்டும்தான் அவங்களால அடுத்த ஸ்டெப் வந்து எடுத்து வைக்க முடியும். இல்லைன்னா அப்படியே தேங்கி நின்றுடும் அவங்க லைஃப் வந்து. அப்போ அதை கிளியர் பண்ணுறதுக்கு நீர்னால் மட்டும்தான் நிலம் சார்ந்த கர்மாக்களை கிளியர் பண்ண முடியும். இப்படி ஒரு சாதகர் ஆன்மீகத்துறைக்கு வராங்க, தியானம் யோக பயிற்சிகளை வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்னாக்கா, இப்போ முதல்ல இவங்களுக்கு தீட்சை கொடுக்குறோம், மற்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்குறோம். இப்போ இவங்க பிராணாயாமம் பண்ணணும். முக்கியமாக இங்கே தான் சப்ஜெக்ட். இப்போ மண் தத்துவம் சார்ந்த ஒருத்தர் பிராணாயாமம் பண்ணணும். எப்படி பண்ண முடியும்? ஏன்னா முக்கியமாக இவங்களுக்கு வேலை செய்கிறதே வெறுமனே அந்த குண்டலினி மட்டும்தான் வேலை செஞ்சிட்ருக்கும். மூலாதாரம் ரூட் சக்கரா மட்டும்தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வேக்கப் பண்ணுறது பயங்கர கஷ்டம். இவங்களே மண் தத்துவம் தான் அதிகமாக இருக்குது. மண்ணு தான் மூலாதாரம், சரிங்களா? அப்போ இதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இவங்க பிராணாயாமத்தை எடுத்தாங்கன்னா அடைக்கும், மூச்சு வந்து அடைக்கும், வீசிங் வந்துட்டு மாரடைப்பே வந்துடும். அப்போ இவங்க எப்படி இந்த பயிற்சியை வந்து எடுக்கணும்? ஆனால் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இதுக்கு எப்படி இதை கிளியர் பண்ணி எப்படி இவங்களோட அடைப்புகளை வந்து நீக்கி இவங்களை ஆன்மீக யோக மார்க்கத்தில் போகிறதுக்கான வழிமுறைகளை காட்டுறது, இவங்க எப்படி லைஃப்பை வந்து ஸ்கெடியூல் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த இப்போ ப்ராக்டிஸ்குள்ளார தான் வந்து கிளாஸில் தான் வந்து சொல்லிக் கொடுக்க முடியும். அதே மாதிரி இப்போ இந்த தத்துவம் சார்ந்த ஒரு ஜாதகர் இருக்கார். அந்த ஜாதகருக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா எந்த மாதிரியான பரிகார முறைகளை இவங்க மேற்கொண்டாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை நிரந்தரமாக இவங்களுக்கு வந்து தீரும், அதுலேருந்து வெளியே வருவாங்க. அந்த லாக்கை உடச்சி இவங்க ரிலீஸ் ஆகி வெளியே வருவாங்க அப்படிங்கிறதையும் அந்த ஜாதகருக்கு இந்த பிருத்திவியில் அடைக்கப்பட்டிருக்கிற விஷயங்களை தேர்வு பண்ணி தான் பரிகார முறைகளை சொல்லிக் கொடுப்பேன். ஸோ இந்த பஞ்சபூதங்கள்னு சொல்லக்கூடிய ஒவ்வொன்றையும் ஒரு தியானத்துக்கு வரக்கூடியவங்க யாராக இருந்தாலும் முதல்ல சுத்திகரிப்பு வந்து பண்ணணும். இப்போ பிருத்திவியை நீங்கள் சுத்திகரிப்பு பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஜலத்தை கொண்டு அப்புவை கொண்டு தான் நீங்கள் சுத்தம் பண்ண வேண்டி இருக்கும். அப்போ இல்லாமல் எதையுமே சுத்தம் பண்ண முடியாது. ஆனால் காற்றை நீங்கள் சுத்தம் பண்ணணும். இப்போ இதே ஆள் காற்றுன்னு வச்சுக்கோங்க, எப்படி சுத்தம் பண்ணுவீங்க? நெருப்பை கொண்டும் பண்ண முடியாது, நீரை கொண்டும் பண்ண முடியாது. ஆனால் காற்றை வந்து சுத்தம் பண்ணணும். எப்படி பண்ணுறது? அதே போல் நெருப்பை சுத்தம் பண்ணணும். ஏற்கனவே அவங்க நெருப்புக்கு கர்மா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்குது. அப்போ நெருப்பில் இருக்கக்கூடிய நெருப்பு தத்துவம் சார்ந்தவர்களை அவங்களுடைய கர்மாவை எப்படி சுத்தம் பண்ணுறது? பஞ்சபூத சுத்திகரிப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்டை கற்றுக்கிட்டு பஞ்சபூத சுத்திகரிப்பை ஒரு மனிதன் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கர்மாக்கள் எல்லாத்தையும் அழித்து அவங்க செஞ்சுருக்கிற எத்தனை நெகட்டிவிட்டி இருக்கோ அதை அத்தனையையும் உரமாக மாற்றி வாழ்க்கையை புத்துயிர் பெற்று ஒரு புது உயிராக இந்த உலகத்தில் வாழ முடியும், வெற்றி வாய்ப்புகளை அடைய முடியும். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, புரிஞ்சுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம மன்றத்தில் உறுப்பினராக நீங்கள் கட்டாயமாக சேரணும். இது பற்றின விளக்கங்களை எல்லாம் தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கோங்க. சிவாய நம. வணக்கம்.